வணக்கம் மாலை மலர்களே, உங்கள் சுரேஷ் பாரதி அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் ஒரு சிவனை பற்றிய பாடல். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லுங்களா, பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க சொல்லுங்களா.
என்ன சொல்ற சார், இன்னைக்கு என்ன பாட்டு?
ஒரு சிவன் பாட்டு எழுதியிருக்கேன்டா, அதையும் பாடி கொடுத்துரு.
ஆ பாடிடலாம் சொல்ல சார்.
இதுவரையில கவிதைகள் எழுதிருந்தேன், இப்போ பாடல் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு உங்க ஆதரவை தந்து தாங்க.
ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது. ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது. திருவண்ணாமலை என்றால் சுகம்தானே, நினைத்தால் உருகும் மனம்தானே. திருவண்ணாமலை என்றால் சுகம்தானே, நினைத்தால் உருகும் மனம்தானே. அன்பே சிவமயம் என்றானே, அகிலம் புகழவே வந்தானே. அருளை அள்ளி தரும் தாயல்லவா, அவன் பெருமை இன்னும் நான் சொல்லவா. அருளை அள்ளி தரும் தாயல்லவா, அவன் பெருமை இன்னும் நான் சொல்லவா. கார்த்திகை பிறந்தால் கொண்டாட்டம், அவனியும் புகழும் தேரோட்டம். உமையாளுக்கு சரிபாதி உடல் தந்தவன், அம்மை அப்பனாய் காட்சி தந்தவன். ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது. ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது. வேலனையும் வேலனையும் பெற்றவனே, முக்கண் படைத்த சிவன்தானே. திருநீரில் குளிக்கும் சித்தனவன், என் சிந்தையில் புகுந்த இறைவனவன். நந்தியில் உலகினை வலம் வருவான், அகிலத்தை என்றும் காத்திடுவான். திருவிளையாடல் நடத்திடுவான், பக்தரை தேடி அருள் புரிவான். ஞான கனி வைத்து விளையாட்டு, நான் பாடினேன் உனக்கு தாலாட்டு. ஞான கனி வைத்து விளையாட்டு, நான் பாடினேன் உனக்கு தாலாட்டு. ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது. ஓம் நம சிவா என்ற குரல் கேட்குது, அந்த நாமம் நம்மை என்றும் கரை சேர்க்குது.
தம்பி எழுதின வரியில் நான் பாடியிருக்கேன். உங்களுக்கு பாடல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்பயுமே எங்கள் சேனலுக்கு தரணும். அறம் செய்ய விரும்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.